களவாணி திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. விமல் நடித்த திரைப்படங்களிலே களவாணி திரைப்படம் அவருக்கு நல்லதொரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்த ஒரு திரைப்படம் அப்படின்னே கூட சொல். இந்த படத்தில் விமலுடன் ஓவியா, சரண்யா பொன்வண்ணன், கஞ்சா கருப்பு, இளவரசு சொல்லிட்டு பலர் நடிச்சிருந்தார். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா சர்க்குணம் இயக்கிய இந்த படத்திற்கு எஸ் எஸ் குமரன் தான் இசையமைத்திருக்கு. நசீர் என்பவர் இந்த படத்தை தயாரிக்க ஐங்கரன் நிறுவனம் தான் அந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. களவாணி படத்தில் விமலின் தங்கையாக நடித்த நடிகையுடைய பெயர் என்ன அப்படின்னா மானிசா. இவர்கள் தான் அந்த படத்தின் மூலம் அதிகப்படியான ரசிகர்களை கவர்ந்தெழுத்தாங்க அப்படின்னு சொல். இதன் பின்னர் மானிசாவுக்கு பெரிய பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கலையா. அதைத் தொடர்ந்து அவர் படிப்பிலே மிக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். தனக்கு கலெக்டராக வேண்டும் என்று ஆசை இருப்பதாக ஒரு பேட்டியிலே தெரிவித்திருந்தார். இதற்கு நடிகர் ஜெய் அவர்கள் கூட உதவி செய்து கொண்டிருக்கிறாராம். அவருக்கு தேவையான நோட் புத்தகங்களை வாங்கி கொடுக்கக்கூடிய வேளையில் நடிகர் ஜெய்யும் பல உதவிகளை செய்திருக்கிறார். தற்போது மனிஷாவுடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள், அதாவது களவாணி திரைப்படத்தில் விமலுக்கு தங்கையாக நடித்த நடிகையா இது, பாலே அடையாளம் தெரியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.